வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. கோடீஸ்வரியோ அவங்க புருஷனை உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பிரபா நினச்சி வருத்தப்படுறாங்க. பாவம் அவள் என்ன பண்ணுவா, மனசில் இருக்கிறத மறக்க முடியலன்ட்டு. ஆனால் விஜயோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதை நாம தான் பார்த்துக்கணும், இவளை நம்ம எப்பயுமே கண்காணிப்பில் இருக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அனாமிகா ஃபோன் பண்ணுறாங்க. நானும் விஜயும் கல்யாண பத்திரிக்கை பார்த்துட்டு வரதுக்காக போகிறோம். அவர் பிரபா வரணுன்ட்டு யோசனை பண்ணுவார். அவர் பிரபாவை ஃபோன் பண்ணி கூப்பிடுவார். ஆனால் நீங்கள் பிரபாவை அனுப்பி வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு நீ தெரியுங்க, யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. பிரபாவை நீங்கள் அனுப்பி வைக்கக்கூடாது, அதை நீங்கள் தடுத்துருங்கன்ட்டு இவங்களும் ஃபோன் பண்ணிட்டு கட் பண்ணுறாங்க. நாமளும் அந்த பொண்ணோட கல்யாணத்தில் எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு வேறு இப்படி சொல்கிறா, அவள் நம்மக்கிட்ட பேசுனது நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் நாம் இங்கே இருந்தால் சரியாக வராது. நானும் அந்த வீட்டில் போயிட்டு இருந்துட்டு விஜயை பார்த்துக்கிறேன், நீங்கள் இங்கேருந்து பிரபாவை பார்த்துங்க. இந்த இடத்துல இந்த கல்யாணத்தில் எதுவும் குழப்பம் வந்துடக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்ம கண்காணிக்கணுன்ட்டு. அந்த இடத்துல நீ போய்ட்டு இருக்கிறனாக்கா அங்கே இருக்கிறவங்கள அசிங்கப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் வேணாம்மா, சரியாக வராதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நம்ம அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறதுனா நமக்கு சாதாரணமாக எப்பயும் நடக்கிற விஷயம் தானே, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைன்ட்டு. நீ ரொம்ப மாறிட்ட, சரி நீ போய்ட்டு அங்கே பார்த்துக்க, நான் இங்கே இந்த பிரபாவை பார்த்துக்கிறேன்ட்டு கோடீஸ்வரியோட புருஷனும் சொல்கிறாரு. இதே நேரத்தில் ஐஸ்வர்யாவுக்கு மதன் ஃபோன் பண்ணுறாரு. வீடியோவெல்லாம் பார்த்தியான்ட்டு அவங்க பிடிச்சி திட்டுறாங்க. ஏன்டா உன்னை நான் ஃப்ரெண்டாக தானே நினச்சேன், அப்படி இருக்கும்போது இவ்வளோ அசிங்கமாலாம் பண்ணி வச்சுருக்கேன், நான் உனக்கு என்னடா பண்ண, எதுக்காகடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவங்க திட்டுறாங்க. இப்போ வீடியோ அனுப்புனதுக்கப்புறம் நீ அடக்கமாக பேசுறிய, அப்போ எப்படியெல்லாம் எகுறுன்னுட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, நாம் நாளைக்கு மீட் பண்ணுவோன்ட்டு சிரிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. இவங்க எரிச்சலாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவர் உட்காந்து சிரிக்கிறாரு. இந்த வச்சு கௌதம் என்ன இதில் மாட்டி விட்டுட்டா, நானும் விளைக்கலான்னு பார்த்தா இவன் என்ன சும்மா விட மாட்டேன்னு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா, அது இதுன்றான். இப்போ அவன் வந்து என்ன மீட் பண்ணிட்டு பேசிட்டு போனதால நானும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அவன் என்னை காட்டி கொடுத்தானா நானும் காட்டி கொடுப்பேன். அப்படியே நான் மீறி ஜெயிலுக்கு போயிட்டே வந்தால் கூட நான் போயிட்டு வந்ததுக்கப்புறமா பணம் கொடுத்துருக்கான்ல, அதை வச்சு நான் ஜிம் ஆரம்பிப்பேன்ட்டு அவர் தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்காரு. சூர்யா ரூமுக்கு வராரு. மகாலட்சுமி கிட்ட வந்து சொல்கிறாரு, இன்ஸ்பெக்டர் நான் ஃபோன் பண்ணியிருந்தேன், அந்த மதன் நல்ல பையன்தான், அவன் ரூம்க்கெல்லாம் வரது இல்லையான்னுட்டு இவங்க சொல்கிறாங்க. அவன் கண்ட வீடியோலாம் அனுப்பி வச்சுருக்கான், எங்கள் அக்காவை தப்பாக எடுத்து, அவன் அவ்வளோ மோசமானவன், நான் சொல்கிறேன், அவன் எப்படி ரூமில் இருப்பான், இப்போ தெரியுது அவங்களுக்குன்ட்டு. இதனால் எங்கள் அக்கா தற்கொலைலாம் பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டா. நான் சொல்கிறேன் அந்த மதனும் கௌதமும் சேர்ந்தான் பண்ணியிருக்காங்கன்ட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்களா? உங்ககிட்ட நான் எதுக்காக உதவி கேட்டேன், நீங்கள் இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் சொல்லி இந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வைப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் எதுக்காக மறைச்சிங்க, ஏன் சொல்லலைன்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறார், தாத்தா இதை கேட்டால் மனசு கஷ்டப்படும், பிரச்சனை பெருசாகும், அது நான் பிரச்சனை ஓவர் ஆகிடுச்சுனாக்கா வேறு என்ன பண்ணுறது, அதனால் வேணான்ட்டு தடுத்துட்டேன், அதனால தான் நான் சொல்ல போகலன்னுட்டு. உங்களுக்கும் தாத்தா முக்கியம் நீங்கள் நினைக்கிறீங்க, அதே மாதிரி தான் எங்கள் அக்காவுக்கு தான் நான் இதை மறைச்சேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் செஞ்ச சரி, நான் செஞ்ச தப்புன்றீங்க. இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை இந்த மாதிரி தான் மறைச்சி மறைச்சி அதுக்கப்புறமா மொத்தமாக சேர்ந்து தாத்தாவுக்கு தெரிஞ்சு அப்போ மட்டும் அவர் வருத்தப்பட மாட்டாரா, சரி போதும், இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் இவ கேட்க மாட்டாளன்ட்டு இவங்க ரூமுக்கு வராங்க. ஐஸ்வர்யா கிட்ட நம்ம போகலாம் கிளம்புனிட்டு எங்கன்னு கேட்குறாங்க. இப்போ அவன் வேறு திரும்ப ஃபோன் பண்ணியிருந்தானுட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நம்ம அவனை பார்க்க தான் போக போகிறோம் கிளம்புன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு சூர்யா பார்க்குறாரு. அவங்களாம் வெளியில் கிளம்பிடுறாங்க. இவரும் கிளம்புறாரு. இவங்க வந்துட்டு ஆட்டோவில் ஒரு கடை முன்னால் நிற்கிறாங்க, ஜூஸ் கடை முன்னால். இங்கே எதுக்காக வந்திருக்கோன்ட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க, இந்த இடத்துல தான் அவன் வருவான். நான் நம்ம வீட்டுக்கு கீரைக்கார பாட்டி ஒருத்தர் வராங்களா, அவங்கக்கிட்ட கேட்டேன் நான், பெரம்பூரில் ஜிம் ஏதாவது வச்சுருக்காங்களான்ட்டு. அவங்க அவங்களுக்கு சொந்தக்காரங்கிட்ட கேட்டுட்டு சொன்னாங்க, இங்கே இருக்குதுன்ட்டு. அது எதிர்க்க ஜூஸ் கடை ஒன்று இருக்குதுன்னாங்க. அதனால தான் அவன் இந்த இடத்துல வருவான், அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம் வான்ட்டு இவங்க வராங்க. இந்த இடத்துல சூர்யா சிங்கி வேஷத்தில் வந்திருக்காரு. இவங்க ஜூஸ் கடைக்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்க்குறாங்க. அந்த பக்கமாக மதன் வருவாரான்ட்டு. அப்போ இவரும் வந்து இங்கே எதிர்க்க உட்காந்துக்கிட்டு இருக்காரு வேஷத்தில். அப்போ இவரும் நினைக்கிறாரு, நான் சிங்க வேஷத்தில் வந்திருக்கேன், என்னையும் உன்னால் கண்டுபிடிக்க முடியல, நீ என்ன பெரிய அறிவாள் நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் என்னையே உன்னால் கண்டுபிடிக்க முடியலன்ட்டு இவர் நினச்சிட்டு இருக்காரு. அந்த நேரமாக பார்த்து ஃபோன் வருது. இந்த ரிங்டோனு சூர்யாவோடது இல்லைன்ட்டு மகாலட்சுமி யோசனை பண்ணிக்கிட்டு அந்த பக்கமாக பார்க்குறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.